உறவினரோ கட்டின வீடும் நிலம் பொருளோ கண்டிடும் உற்றார் உறவினரோ கூடுவிட்டு உன் ஆவி போனால் கூட உன்னோடு வருவதில்லை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே அல்ல ஆண்டவர் இயேசுவண்டே. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டே. அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த நாளிலே நான் ஒரு திருநங்கை சகோதரி. என்னுடைய சாட்சியை உங்கள் மத்தியிலே சொல்ல வேண்டும் என்று சொல்லி நான் இப்போது உங்கள் மத்தியிலே நான் கடந்து வந்திருக்கிறேன். பிரியமானவர்களே, யோவான் எழுதின புஸ்தகம் 14வது அதிகாரம் 1வது வசனத்திலே உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நிறைய பேர் நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்களாய் நினைத்து கலங்கி கொண்டே இருக்கிறோம். நாளைக்கு இந்த பிரச்சனை இருக்குதே, நாளைக்கு அந்த பிரச்சனை இருக்குதே, என்ன செய்யறது, நம்ம என்ன செய்வோம் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்க. ஒருவேளை வியாதி இருக்கலாம். வியாதி உங்களுக்கு பலவீனப்படுத்தி சுகவீனம் இல்லாம நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். என்ன செய்வேன், டாக்டர்கள் கைவிட்டுட்டாங்களே, யார் எனக்கு சுகம் கொடுப்பாங்க என்று சொல்லி நீங்க கலங்கி வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, நானும் என்னுடைய வாழ்க்கையில அப்படிதான் கலங்கி கொண்டிருந்தேன். நிறைய பிரச்சனைகள் கூடாக போய் நான் கலங்கி கொண்டிருந்தேன். பிரியமானவர்களே, நான் என்னுடைய சாட்சியை சொல்லுகிறேன், கேளுங்க. நிச்சயமா உங்க உள்ளத்தை தொடும் என்று நான் நம்புகிறேன். பாருங்க, எனக்கு எங்க அம்மா அப்பா வைத்த பெயர் வினோத்குமார் என்று சொல்லி 1992 மயிலாடுதுறை பட்டணத்திலே நான் பிறந்தேன். பிரியமானவர்களே, என்னை எல்லாரும் ஆசையாக தான் என்னை பெற்றெடுத்து என்னை சீராட்டி வளர்க்க ஆரம்பித்தாருங்க. ஆனா நான் வளர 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 எனக்குள்ள அநேக போராட்டங்களை நான் உணர ஆரம்பித்தேன். பிரியமானவர்களே, என்னுடைய தகப்பனார் ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவராக இருந்தார். என்னுடைய அம்மா ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாங்க. இயேசுவை பற்றி அவங்க ரெண்டு பேருமே அறியாத ஒரு ஜனமா இருந்தாங்க. பாருங்க, ஒரு நாள் எங்களுடைய அம்மா திருமணம் இஸ்லாமிய நபருக்கு திருமணம் செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டாங்க. எங்களுடைய தாத்தா பாத்தீங்கன்னா அவர் ஒரு மிலிட்டரி மேன். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படையில அவர் ஒரு சோல்ஜரா இருந்தவர். பிற்காலத்துல வேலையிலிருந்து ரிட்டையர்ட் ஆகி அவர் ஒரு பியூன் வேலை செய்து தான் குழந்தைகளை பாத்துக்கிற ஒரு நிலைமையில தான் இருந்தாங்க. எங்க அம்மா கூட பிறந்தவங்க பாத்தீங்கன்னா 5 அக்கா தங்கிங்க. எங்க அம்மா தான் கடைசி பெண்ணு. எங்க அம்மா கூட பிறந்தவங்க 2 சகோதரர்கள். பிரியமானவர்களே, எங்க அம்மா 5 வயதா இருக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா அவங்க ஒரு எங்க பாட்டி வந்து ஒரு கேன்சர் வியாதினால அவங்க மரித்து போனாங்க. அம்மா 5 வயதுலயே இருக்கும் போதே தாயினுடைய அன்பை இழந்தவர்களாகத்தான் வளர்க்கப்பட்டாங்க. ஒரே பொண்ணு, கடைசி பொண்ணு, செல்லமா கூட தாத்தா என்ன செஞ்சாங்க, எங்க அம்மாவை வளர்க்க ஆரம்பிச்சாங்க. வாலிப வயது வந்தது.
தந்தையுடைய அன்பிலும் சகோதர சகோதரிகளுடைய அன்பிலும் அரவணைப்பிலும் எங்க அம்மா வளர்க்கப்பட்டாங்க. ஆனா வாலிப வயது வந்தபோது ஒரு இஸ்லாமிய நபருக்கு திருமணம் செய்து கொடுத்தாங்க. நல்லாதான் உங்க வாழ்க்கை போய் கொண்டிருந்தது. ஆனா ஒரு நான் பிறந்தேன். எனக்கு பிற்பாடு ஒரு வருடம் கழித்து என்னுடைய தங்கை பிறந்தா. இப்படியான சூழல்ல இருக்கும்போது எங்க அப்பா அதிகமா குடிப்பார், ரொம்ப குடிப்பாரு. குடிச்சு சீட்டு விளையாண்டு சூதாட்டங்களில தோற்று போய் வேலை வெட்டிக்கு போகாம சம்பாதிச்சு வீட்டுல வந்து கொடுக்காம எங்க அம்மாவை போட்டு அடிப்பாரு. சாப்பாடு செய்யலன்னு சொல்லி சோத்து பானையை வடிச்சதெல்லாம் தூக்கி மேல எங்க அம்மா மேல கொட்டுவாரு. சுட சுட இருக்கிற அந்த கஞ்சி தண்ணியோட மேல ஊத்துவார். அதே மாதிரி முள் வேலி இருக்கும், அந்த முள் வேலியை எடுத்து எங்க அம்மாவுடைய முதுகுல அடிச்சு கொடுமைப்படுத்துவார். இப்படி பல நாட்கள் போய்கொண்டே இருந்தது. என்னுடைய வாழ்க்கையில இந்த பெண் தன்மையும் அதிகமா எனக்குள்ள போராடினபடினால என்னை பாத்தீங்கன்னா யாருக்குமே பிடிக்கவே பிடிக்காது. என்னை யாருமே நேசிக்கவே மாட்டாங்க. எங்க அப்பாவே கையில தட்டை கொடுத்துட்டு 2 ரவுண்டு தெருவை சுத்தி வா அப்படிம்பாரு. ஏன்னா நான் பெண் தன்மை போல இருக்கிறேன்னு சொல்லி என்னை வந்து அதிகமா கண்டிச்சு கொண்டே இருப்பாங்க. அது எனக்கு தெரியாது. சிறு வயதிலிருந்து எனக்குள்ள அந்த பிரச்சனை இருக்கிறதுங்கிறது எனக்கு தெரியாது. பிற்பாடு பாருங்க, ஒரு மனக்கசப்பினால என்னுடைய தாயின் தகப்பனுமாய் பிரிந்து போனாங்க. ஒரு வாழ்க்கை 18 வயசுலே வாழ வேண்டிய வயசுல என்னுடைய தாயார் தன்னுடைய வாழ்க்கையை துளைத்து விட்டு தன்னுடைய சொந்த தகப்பன் வீட்டுக்கு கும்பகோணத்துக்கு வந்தாங்க. வந்தா அங்க யாரும் அவங்களை சேர்க்கவே இல்லை. ஏன் அப்படின்னா, உனக்கு திருமணம் ஆயிடுச்சு, இனி நான் என்ன செய்ய மாட்டேன், உன்னை நான் சேர்க்க மாட்டேன். நீ எப்ப உனக்கு திருமணம் கட்டி கொடுத்தோமோ அதோட உன் வாழ்க்கையை நீ தான் பாத்துக்கணும், உன் பிள்ளைங்களை நீ தான் பாத்துக்கணும்னு சொல்லி எங்க அம்மா.